ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு தொடங்கிவிட்டது. முதல் மாதம் ஜனவரி மாதம் வந்துவிட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான், உங்களுடைய ஜீவனாதிபதி சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். அதாவது இரண்டாம் இடத்துல குருவின் வீட்டுல சுக்கிரன், புதன், சூரியன், ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் குருவின் வீட்டுல குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். நான்காம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் எட்டு பனிரெண்டு இரண்டு நான்காம் இடங்களை சுபத்துவப்படுத்துகிறார். மாதத்தினுடைய நடுப்பகு பகுதியில ஒரு தோராயமா ஒரு பதிமூன்றாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் மகரத்திலே சென்று அமர்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில ஒரு பதினான்காம் தேதி அளவில் சூரிய பகவான் உங்களுடைய ஜீவனாதிபதி மூன்றாம் இடத்தில் சென்று அமர்கிறார். மகர சங்கராந்தி, உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம், தை மாதம் ஆரம்பம். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களும் சூரியன் அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து வருகிறார். உத்தராயண புண்ணிய காலம், தான தர்மங்களுக்கு இறை வழிபாடுகளுக்கு அற்புதமான காலம். மூன்றாம் இடம் சூரிய பகவானுக்கு அதி உன்னதமான இடம் என்று சொல்லி சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது போன்ற அடிப்படைகள்ல அடுத்தடுத்த நாட்கள்ல புதனும் செவ்வாயுமே வந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்து விடுவார்கள். மாதத்தினுடைய ஆரம்பத்துல இரண்டாம் இடமும் மாதத்தினுடைய பிற்பாதியில மூன்றாம் இடமும் வலுவாக செயல்பட இருக்கிறது. நான்காம் இடத்துல ராகு இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இந்த அடிப்படைகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே இரண்டாம் இடத்துல நேரடியாக இரண்டாம் இரண்டாம் அதிபதியின் பார்வை விழுகிறது. குரு குருவின் பார்வையில தனஸ்தானம் வலுவடைந்திருக்கிறது. ஒரே ஒரே விடயத்தை தெளிவாக என்னால் சொல்ல முடியும். பொருளாதாரத்துல பைனான்சியலா என்னென்ன நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்தீர்களோ தாய் மாதத்திலிருந்தே எல்லா நன்மைகளும் பண அடிப்படையில பொருளாதார அடிப்படையில எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டாம் இடம் குருவின் வீடாகி குருவின் பார்வையில் அங்கே சுக்கிரனும் அமர்ந்து அமர்ந்திருக்கிறார். மாபெரும் ரெண்டு சுபர்களின் தொடர்போட இரண்டாம் இடம் வலுவாக இருக்கிறது. ராசிநாதன் மாதம் முழுவதுமே குரு சுக்கிர தொடர்புகளோடு இருக்கிறார். மூன்றாம் இடத்துல யார் வேண்டுமானாலும் அமரலாம். உபஜயஸ்தானம் மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள்ல யார் வேண்டுமானாலும் அமரலாமே. உண்மையில சொல்றேன், இது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து வேலை, தொழில், உத்தியோகம், வியாபார அடிப்படையில் இருந்த தடைகள் எல்லாம் அப்படியே படிப்படியாக விலகி நல்லதொரு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல யார் வேண்டுமானாலும் அமரலாம். அதாவது இந்த மூன்றாம் இடம், பத்தாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், இந்த உபஜய ஸ்தானங்கள்ல அசுபர்கள் இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு விதி ஒன்று இருக்குது, மாறாத விதி. பத்தாம் இடத்துல ஒரு பாம்பாவது இருக்கலாமே. பத்தாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். தொழில் வேலை அமைப்புகள்ல அதாவது உண்மையான ஒரு உழைப்பை, ஒரு ஸ்மார்ட் ஒர்க், இடைவெளி இல்லாத ஈடுபாடு, நோக்கமில்லாத ஈடுபாடு, ஸ்மார்ட் ஒர்க், ஒரு நேர்மையாக நீங்கள் தொழில் வியாபாரங்கள்ல ஈடுபடுகிற போது சரியாக நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். பத்தாம் இடத்துல நிற்கிற கேது வேலை தொழில் உத்தியோக அமைப்புகள்ல உங்கள்கிட்ட ஒரு நேர்மை, ஒனஸ்டை எதிர்பார்க்கிறார், ஒரு ஒரு உண்மைத்தன்மையை எதிர்பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், உண்மையாக உழைக்கிற உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் உண்மை அடிப்படையில நேர்மையானவர்கள், வெளிப்படையானவர்கள், மனசுக்குள்ள எதையுமே வச்சுக்க தெரியாது, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக நடத்தக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். தைரியமானவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், யாருக்கு முதுகிலே குத்த மாட்டார்கள், வெளிப்படையானவர்கள், திறந்த புத்தகமாக இருப்பார்கள். காதலை நாங்கள் தெரிவிப்பதென்றால் ஒரு பூவை கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணலாம். ஆனா விருச்சிக ராசிக்காரர்கள் கன்னத்துல பலாரண்டு அரைந்து விட்டு சப்பென்று கன்னத்தில் அடித்த பிறகுதான் நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று சொல்வார்கள். காதலை கூட அப்படித்தான் அவர்கள் வெளிப்படுத்த தெரியும். உள்ளே குழந்தையை போல, வெளியிலே அவர்கள் சற்று வன்முறையை போல தெரியுமானால் அவர்கள் வன்முறைவாதிகள் இல்லை. விருச்சிக ராசிக்காரர்கள் மென்மையான இதயத்துக்கு சொந்தக்காரர்கள், வெளிப்படுத்த தெரியாது, ப்ரப்போஸ் பண்ண தெரியாது. அந்த ஒரு ட்ரபிள் அவர்களுக்கு எப்போதுமே இருக்கிறது. உண்மையில சொல்றேன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து தொழில் தொழில் வேலை வியாபார உத்தியோக அடிப்படையிலிருந்து அசௌகரியங்கள் எல்லாமே அப்படியே விலகிறது. ஒரு நல்ல தொழில், நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகம், ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் இயல்பாக காத்திருக்கிறது. ரெண்டாம் இடம் சாதாரணமான இடம் இல்லைங்க. ரெண்டாம் இடம் உங்களுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதுல அசுர பங்கு வகி பங்கு வகிக்க வகிக்கக்கூடிய இடம். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், ரெண்டாம் இடத்துல சிவராஜ யோகம், பிருகுமங்கள யோகம், அதாவது குருமங்கள யோகம், எல்லா அமைப்புகளும் தெளிவாக காத்திருக்கிறது. ரெண்டாம் இடம் வலுவடைந்திருக்கிற போது மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு மூன்றாம் இடம் வலுவடைந்திருக்கிறது. எதப்படி இருந்தாலும் பைனான்சியலா அத்தனை நெருக்கடிகளிலும் இருந்து நீங்க வெளிவரப் போகிறீர்கள். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். புதிய சுப கடன்கள் வாங்குவதாக இருந்தாலும் வாங்கலாம். எதிரிகள் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள், அப்படியே ஒதுங்க போகிறார்கள். இல்லை, அந்த மனிதனிடம் நியாயம் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், எதிரிகள் கூட உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலம் இருக்கிறது. வாழ்க்கையில கடந்த சில ஆண்டுகளாக விருச்சிக ராசிக்காரர்கள் நன்றாக இல்லை, அதான் உண்மை. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே உங்களை சொல்றாங்க, அதாவது தை பிறந்தா வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். இந்த ஜனவரி மாதத்திலிருந்தே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வழி பிறந்து விட்டது என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அதாவது மாதம் முழுக்க வித்யாகரங்கன் புதன் பகவான் குருச்சுக்குர தொடர்பு கூட அட்டகாசமா இருக்கிறார். நான்காம் இடத்துல ராகு இருந்தாலும் குரு பார்வையில நல்ல சுபத்துவமாக இருக்கிறது. மாணவ கண்மணிகள் நல்லபடியாக கல்வியில முன்னேற்றமாக போகலாம். வெளிநாடு சென்று படிக்க முடியும். வெளிநாடு செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. வெளிநாட்டு தொடர்புகளால, அந்நியர்களுடைய தொடர்புகளால, ஏற்றுமதி இறக்குமதி அமைப்புகளால, பயணங்களால எல்லா நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். மறைமுக தனலாபம் இருக்கிறது. அவரவர் வாழ்க்கை வசதி, அதாவது வயதுக்கேற்ப சுப கடன்கள் வர இருக்கிறது. கடன் நோய் எதிர்ப்புகள் விலகும். வேலை தொழில் வியாபார உத்தி அமைப்புகள் நல்ல வருமானம் இருக்கிறது. குடும்பம் இல்லாதவர்கள் குடும்பம் அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நிலையான சொத்துக்களை வாங்கலாம். நான்காம் இடம் அதாவது வலுத்திருக்கிறது குருவின் பார்வையில. பன்னெண்டாம் இடத்துல நேரடியாக குருவின் பார்வை விழுகிறது. இரண்டாம் இடத்துல குருவின் பார்வை இருக்கிறது. உண்மையில சொல்றேன், நிலையான சொத்துக்களை வாங்கி குவிக்க முடியும்.
ஐயா ஒரு குடி நிலம் வாங்கலாமா, ஒரு வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஒரு வண்டி வாகனம் வாங்கலாமா, மனைவிக்கு குழந்தைகளுக்கு கணவனுக்கு ஒரு நகை நட்டு வாங்கலாமா? உண்மையில சொல்றேன், நிலையான சொத்துக்களை, விலையுயர்ந்த பொருட்களை, வீட்டுக்கு தேவையான அனைத்தையுமே வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பாக இருக்கிறது. சுப செலவுகள் காத்திருக்கிறது. எப்படி இருந்தாலும் நான்காம் இடம் குருவின் பார்வையில் இருக்க, இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்க, பன்னிரெண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்க, வருமானம் வர இருக்கிறது, சுப செலவுகளும் இருக்கிறது. அவற்றை தீய செலவுகளாக ஆக்கிக் கொள்ளாமல் நல்லபடியாக சுப செலவுகளாக ஆக்கிக் கொள்ளுங்கள். எப்படி இருந்தாலும் பயணங்களால நன்மை, சுப செலவுகளால நன்மை, வெளிநாடு வெளிமாநில அமைப்புகளால நன்மை, எல்லா நன்மைகளும் உங்களுக்காக காத்திருக்கிறது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த விரிசல்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. உங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் உங்களை புரிந்து கொள்ள போகிறார்கள். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதலில் காதலில் விழப் போகிறீர்கள், காதல் பிறக்க போகிறது. உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு குடும்ப பெண்களுக்கு மனசுல நிம்மதி இருக்கும், வருமானத்துக்கு ஒரு குறையும் இல்லை, வேலை தொழில் அமைப்பில் இருந்த தடை தாமதங்கள் அப்படியே விலகிறது, உடல் ஆரோக்கியம் மேம்படும், சுப செலவுகள் இருக்கிறது. பன்னெண்டாம் இடம் சுபத்துவமா இருக்கிறது, நிம்மதியாக அக்கடான்று தூங்கலாமே. உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடம் என்றது உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், இவை அனைத்தையும் அப்படியே கெடுத்து உங்களுக்கு அசௌகரியம் தரக்கூடிய அமைப்புல சனி பகவான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். மற்ற எல்லா அமைப்புகளும் தெளிவாக இருக்கிறது. அதாவது கோபப்படாம, அவசரப்படாம, டென்ஷன் ஆகாம, பிடிவாதம் இல்லாம, சமநிலையாக தெளிவாக பக்தி பூர்வமாக நீங்கள் வாழ்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து விருச்சிக ராசிக்காரருடைய நன்மைகள் ஆரம்பம். உத்தராயண புண்ணிய காலத்துல யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலையில் எழுந்து அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே. ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய் நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்க அருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர சங்கராந்தி ஆரம்பமாக இருக்கிறது. வடக்கு நோக்கி சூரியன் நகர இருக்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். உண்மையில சொல்றேன், அபிராமி அந்தாதியை யாரெல்லாம் அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. நாட்பட்ட நோய்கள் விலகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், செல்வம் சேரும், பெயர் புகழ் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். உண்மையில சொல்றேன், அபிராமி அந்தாதி சாதாரண விஷயம் இல்லை, உங்களுக்கு வரமாக வந்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னால் எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். குழந்தைகள் விஷயத்துல, புத்திசாலித்தன விஷயத்துல பொறுமையாக நிதானமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உடல்ல நல்ல ஆரோக்கியம் இருக்கிறது, புத்தியில நல்ல தெளிவு இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல நிற்கக்கூடிய சனி பகவான் உங்களை அவசரப்படுத்தி கோபப்படுத்தி அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அப்படியே தட்டி விடுவார். இந்த ஒரு விடயத்துலதான் நீங்கள் பொறுமையாக நிதானமாக சமயோகித புத்தியோடு அவசரப்படாம பிடிவாதம் இல்லாம இந்த வினாடி வாழ்க்கைக்கு என்ன தேவை என்பதை பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். அதாவது நீங்கள் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அசைவில்லாத நோக்கம், இடைவெளி இல்லாத ஈடுபாடு, ஸ்மார்ட் ஒர்க், உண்மையாக உழைப்பது, பக்தி பூர்வமாக இருப்பது, அவசரப்படாம செயல்படுவது, பிடிவாதம் இல்லாம செயல்படுவது, கோபப்படாம செயல்படுவது, நிதானம், சமநிலை, சமயோகித புத்தி, இதன் அடிப்படையில நீங்கள் செயல்படுகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.